வளவன், நடைப்பணமாக நான் இருக்கிறேன்.
அதாவது வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த மாதிரி ராமதாஸ் அவர்கள் உள்ளபடியே அவருக்கு இந்த நிலைமை அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கறதுனே தெரியாத அளவுக்கு இருக்கிறது. நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படின்னு நேரடியாகவே பல கண்ணீர் கதைகளை சொல்றாரு. ஒரு ஏழு ஆண்டுகளாக எனக்கு என்னென்னலாம் டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு உள்ளபடியே அவர் பாயிண்ட் பை பாயிண்டா ஹோட்டலுக்கே வந்து என்னை எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்து சௌமியா தொல்லை பண்ணாங்கன்னுலாம் அவர் பேசுறதெல்லாம் இன்னைக்கு பொது வெளிக்கு வந்திருக்கிறது. எத்தனை பேர் பஞ்சாயத்து பண்ணாங்க, எந்தெந்த அமைப்புகள்ல இருந்து வந்தாங்க?
பதினாலு பஞ்சாயத்துங்கிறாரு
பதினாலு பேர் வந்து பஞ்சாயத்துக்காரங்க, முப்பத்தி நாலு அமைப்புகள்ல இருந்து வந்தாங்களாம். இதுல இந்த பதினாலு இல்லாம தனிப்பட்ட முறையில போனதுதான் குருமூர்த்தியும் சைதை துரைசாமி. அப்படி பார்த்தா பதினாறு பேர் வருது.
சைதை.
அதாவது முப்பத்தி நாலு அமைப்புகளில் இருந்து. இப்ப நீங்க ஊர்ல ஏதாவது பஞ்சாயத்து அப்படின்னா பெரியவங்களை கூப்பிடணும்பாங்க. பிரச்சனையே தாவாவே பெரியவர் மேலதான் போது என்ன பண்றதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, எனக்கு ஒரு மனவேதனை என்ன அப்படின்னா, பாமகவின் மீது விமர்சனம் உண்டு, ராமதாசன் மீது விமர்சனம் உண்டு, எல்லாமே இருக்கும். ஆனால் வயசான ஒரு பெரியவரை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்களே, இது ஒரு மனித உரிமை மீறலாக நான் பார்க்குறேன். உண்மையிலேயே பாவமாக இருக்கு அவரை பார்க்குறதுக்கு. அவர் ஒரு வயசானவர், அவரை பிடிச்சி இந்த டார்ச்சர் பண்ணுறீங்களே அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அன்புமணிக்கு வந்து எந்த தலைமை பண்பும் கிடையாது, தகுதி கிடையாது, கட்சியை வளர்க்குறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமுமே இல்லை, கட்சியை வச்சு பணம் சம்பாதிக்கிறாரு, இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு, வெளிப்படையாக சொல்கிறாரு. நான் நடப்பணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் என் படத்தை வச்சு இவங்க ஒரு நடைப்பயணம் பண்ணுறாங்க, இது என் நெஞ்சில் குத்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு.
அதுதான் நான் நடைவிடமா ஏங்க என்ன வச்சே அப்படிங்கிறது கண்ணை நானே குத்திக்கிட்ட மாதிரி தான் சோஷியல்
என் கையை வச்சு என் கண்ணை குத்திட்டேங்கிறாரு. ரொம்ப ரொம்ப கடுமையான சொற்களாக இருக்கு புலவன்.
இல்லை. அவருடைய ஆற்றாமை அப்படிங்கிறத தாண்டி நம்மளை மீறி பிள்ளை போயிருச்சேன்னு இந்த இடத்துல ஒரு தலைவரின் வழியை விடவும் ஒரு தகப்பனின் வழி தான் ஜாஸ்தியா இருக்கு. அவர் திரும்ப திரும்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, தகப்பனுக்கு அப்புறம் தான் தனையன், ஐயாவுக்கு பிறகுதான் அன்புமணி. இதைத்தான் எனக்கு நண்பர் பழக்கருப்பையால இருந்து எல்லாரும் அதை தான் சொல்றாங்க. நான் பேசக்கூடிய எல்லா கட்சி தலைவரும் அதை தான் சொல்றாங்க. ஆனா அன்புமணி நான் பிடிச்ச புயலுக்கு மூணு கால் அப்படின்னு அதுலயே நிக்கிறாரு. அதனாலதான் நான் இவ்வளவும் இதுல நடுவுல நீங்க ஒரு விஷயம் இவ்வளவும் புலம்புறாருல, இவ்வளவும் அவருடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துறாரு. வ வயது முதிர்ந்தவர்னு நீங்க வச்சுக்கலாம். நீங்க அவரை நீக்குவீங்களான்னு கேட்கறாங்க. நான் என்ன முட்டாளா, முட்டா பயலா கட்சியை விட்டு நீக்கிற வேலையை செய்வானா, நான் எப்படி அன்புமணியை நீக்குவேன்னு கேட்கிறாரு. அவருக்கு என்னன்னா அன்புமணி தான் அடுத்துங்கிறது தெளிவு. ஆனா அன்புமணி நான் சொல்றதை ஏன் கேட்கலங்கிறது தான் இப்ப சண்டைங்கிறத இந்த பேட்டிக்கு நடுவுலையும் சொல்றாரு.
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, அதில் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் ஐயாவை நம்ப மாட்டேன் அப்படின்னு அன்புமணி சொன்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்கிறாங்க.
அதாவது இந்த பஞ்சாயத்து நடந்து என்ன பேசப்பட்டதுன்னு அவர் சொல்றாருன்னா, கட்சியை வந்து நிர்வாகத்தை வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே தோட்டத்துல இருந்துட்டு ஐயா பார்த்துக்கிட்டோம், வெளியில போய் அவர் சொல்லக்கூடிய வேலைகள் அவருடைய இதை செய்யறதை நீங்க அவருடைய முகமா போங்கன்னு தான் முதல்ல சொன்னது. இதை வந்து வன்னியர் சங்க மாநாடு பண்ண சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு முன்னாடி அவன் ஒத்துக்கிட்டான். அது முடிஞ்ச பிறகு அவன் அதை செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி, நான் உங்களை எப்படி நம்புறது, உங்களெல்லாம் நம்ப முடியாது, நீங்க கொடுக்குறேன் நீங்க ஆனால் கொடுக்காம போயிருவீங்க, உங்களை நம்பிலாம் தலைவர் பதவி நான் திரும்ப கொடுக்க மாட்டேன்னு அவன் வந்து சண்டை போடுறான் அப்படின்னு அவரு குறிப்பிடுறாரு. இதுக்கு அடுத்தது அவர் நேராக எங்க கொண்டு போய் புள்ளி வைக்கிறாருன்னா, ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே இது ஆரம்பிச்சுது அப்படின்னு
இன்னைக்கு தான் உடைக்கிறாரு.
உடைக்கிறாரு.
இங்கே
அதாவது அன்னைக்கு காலையில ஒரு நாலு மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு குச்சிக்கிற மாதிரி. அதனுடைய மையப்புள்ளி எங்க போகுதுன்னா மோடிஜி தான்.
அதுதான் ரொம்ப முக்கியமானது.
ஆமா, ஆக்சுவலி இதனுடைய பிரச்சனை நீ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ராமதாஸ் வருத்தப்படுறாரு, அன்புமணி வந்து அடம் பிடிக்கிறாரு, இந்த பிரச்சனையெல்லாம் பேசுறாங்களே ஒழிய பிரச்சனையினுடைய மையத்தை பத்தியே பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
பிரச்சனையுடைய மையம் பாஜக தான்.
ஆமா, இப்ப அவர் அவரை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ள பிரச்சனைக்கு மையமாக பாஜகவும் குடும்பத்துக்குள்ள சௌமியா அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர் அதை நகர்த்துறாரு. ஏன்னா அவர் அதுல பேசும்போது சொல்றாரு,
இல்ல, பாஜகவோடு மிக நெருக்கமாக சௌமியா இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு.
அந்த இடத்துல ரெண்டு நெருங்குது
பாஜகவை தைலாபுரத்துக்குள்ள கொண்டு வந்து ஜெய்ஹிந்த் சொல்ல வச்சு காலைல சோறு போட்டு, இதெல்லாம் எனக்கு எதுவுமே இஷ்டம் இல்லை, உடன்பாடே கிடையாது.
வந்து பாரத் மாதா கீச்சு, அதாவது அறுபத்தி நாலு வகையான பதார்த்தத்தோட டிஃபன் பண்றாங்க, செஞ்சதே எனக்கு தெரியாது.
ஆ ஆ
அவர் கண்ணில் அந்த அறுபத்தி நாலு ஐட்டத்தை காட்டல, அதனால அவர் கோவப்பட்டிருக்காரு போல.
அவர் வாழ்க்கையில அறுபத்தி நாலு பார்க்கலையே என்னன்னு தெரியல, பாவம் ரொம்ப வேதனை அடைஞ்சிட்டாரு.
இல்ல, அவர் கிரவுண்ட்ல இருந்து வந்தவர், கிராஸ் ரூட்ல இருந்து வந்தவர், அவருடைய தியாகங்கள் இதெல்லாம் நம்ம உள்ள போல. அதுல மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சிங்கிற பேர்ல மோசமான இடத்துக்கு போச்சு, அதற்கான வீழ்ச்சியும் இருந்தது.
போச்சு, அதையும் ஏத்துக்கிறான்.
நம்ம அதை அப்படி நகர்த்தி வச்சுட்டு வந்தோம்னா அவர் சொல்றாரு, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்களுடைய பதவியேற்புக்கு நாங்கள் டெல்லி போனோம். நான், அன்புமணி, கௌரவ தலைவராக இருந்த ஜி கே மணி, நாங்கள் மூணு பேரும் போனோம். அங்கே டெல்லியில இருந்துட்டு திரும்ப வரும்போது என்கிட்ட அன்புமணி, அப்பா நீங்கள் கட்சியை என்கிட்ட கொடுத்துருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஃப்ளைட்டில் நாங்கள் முன்னாடி உட்காந்துருக்கோம், பின்னாடி உட்காந்துக்கிட்டு இந்த வார்த்தையை சொன்னான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில, நான் அமைதியாக இருந்துட்டேன். அந்த இடத்துல ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன். அந்த ஃப்ளைட்டில் உட்காந்துக்கிட்டே நான் கண்ணீர் விட்டேன். கண்ணீர் விட்டுட்ட பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா நீங்கள் மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னா நான் எதுவுமே பேசலை. அங்கேருந்து மீனம்பாக்கம் வந்து தோட்டத்துக்கு வந்துட்டோம். இது என் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது, நம்ம பையன் வந்து நம்மளை விலக சொல்கிறான் அப்படிங்கிறதுனால நான் யாருக்குமே சொல்லாமல் எங்கே இருக்கேன்னு தெரியாமல் ஒரு ஒரு மாதம் தைலாபுரத்துலேருந்து நான் அப்ஸ்காண்ட் ஆகிட்டேன். அப்ஸ்காண்ட்னு அவர் சொல்லலை, ஒரு மாதம் நான் எங்கேயாவது போயிடலான்னு போயிட்டேன்.
அதுக்கு பேர் அதான்
எங்கன்னா எங் எங்கன்னா அதாவது வீட்டில் இருக்கிறவங்க தொல்லை தாங்கலைன்னு நான் போயிட்டேன். எங்கன்னா நான் வந்து ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான ஒரு ஹோட்டல் ஓஎம்ஆர்ல இருக்கு, அங்கே போய் ஒரு மாதம் யாருக்கும் தெரியாமல் இருந்தேன். சௌமியா எப்படியோ அதை கண்டுபிடிச்சிட்டாப்புல. ஒரு நாள் காலையில் வந்து மாமா அப்படின்னுச்சு. நான் ஏம்மா அப்படின்னு கேட்டேன். மாமா நாளெல்லாம் குறிச்சாச்சு மாமா, மண்டபமெல்லாம் புக் பண்ணியாச்சு, நீங்கள் சொன்னீங்க நீங்கள் சீக்கிரமாக அவரை வந்து நம்ம தலைவராக்கிடலாம் அப்படின்னு அன்புமணியை தலைவராக்கணும்னு என்கிட்ட உண்டு இல்லைன்னா சொல்ல, நான் மண்டபம் புக் பண்ணிட்டேன் வந்து தலைவராக்கி விடுங்க அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்குது. நான் போய் எதுவும் சொல்லலை. அவர் ஜி கே மணி வர சொன்னேன், எனக்கு விட்டு கொடுக்குறதுல ஒன்றும் சிக்கல் இல்லைங்க ஐயா, நம்ம அன்புமணி ஐயா தானே வரட்டும் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் ஜி கே மணிக்கும் ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை. ஆனால் அவங்க மைத்துனர்கள் சொன்னாங்க ஒரு நாற்பத்தஞ்சு நாள் போகட்டும் அப்படின்னு சொன்னதுனால நாற்பத்தஞ்சு நாள் போகட்டுமான்னா சரி மாமான்ட்டு போச்சு. நான் தூக்கி அவனை பதவியில் உட்கார வச்சுட்டேன். பதவியில் உட்கார வைக்கிற அந்த சமயத்தில் அதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடக்குது, அதில் சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும், நம்ம குடும்பத்தில் குடும்பத்து பெண்கள் அரசியலுக்கு வர்றதுங்கிறது அவ்வளோ சரியாக இருக்காது அப்படின்னு நான் அந்த கூட்டத்தில் பேசுகிறேன். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். கோயில் கோயிலாக போய் மகராசி வேண்டுதல் வைக்கிறாங்க. என்ன வேண்டுதல் வைக்கிறாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். கோயிலுக்கு போகிறது அவங்க உரிமை, அதை நான் தப்பாக பேசலை. ஆனால் சௌமியா என்ன வேண்டுறாங்கிறது இருக்குல்ல, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு அந்த இடத்துல ஒரு அக்கண்ணா வச்சு அவர் ட்விஸ்ட் பண்றாரு. அதே போல நான் முதல்ல சொல்றேன், தருமபுரியில நீ தரடா நிக்கிற அப்படின்னு நான் கேட்குறேன். அது நான் தான்ப்பா அப்படின்னுட்டு எது எதுன்னு ஒரு மாதிரி பேசிட்டு அவன் சொல்றான். அடுத்த நாள் நீ தானே நிற்கிறேன்னுட்டு நான் இருக்கும்போது தான் அந்த காலையில் பாரத் மாதா கேஜின்னு ஒரு பெரிய கூட்டம் வருது. அதிமுக கூட்டணியில் தருமபுரியில் அன்புமணின்னு பிளான் பண்ணி இருந்திருக்காரு அவரு. அடுத்த நாள் பாரத் மாதா கீஜின்னு யாரோ வராங்க. என்னன்னு சத்தம்னு பார்த்தா நீங்கள் வந்தப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு கூடாரம் போட்டுருந்துச்சே, அங்கே வந்துட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. யா ஒருத்தர் தலைவர்னு நம்ம கூப்பிட்டு வந்தாங்க, மாநில தலைவர் வந்தார், இப்போ அவர் இல்லை தானே, அண்ணாமலை தான் சொல்றாரு.
ஜெய்ஹிந்த் சொல்றாங்க.
இப்போ அவர் தலைவரா இல்லை இல்லை இருக்காரா இல்லையான்னு தெரியல அப்படின்றது பக்கத்துல இல்லைன்றாங்க. அவர் இப்போ இல்லை, ஆனால் அவர் தான் வந்தார். அறுபத்தி நாலு வகையான பதார்த்தத்தோட காலையில விருந்து வச்சு டிஃபன் முடிக்கிறாங்க.
டிஃபன்.
இது செஞ்சது கூட எனக்கு தெரியாது, அவங்க வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த இடத்துல போய் இது பண்ணி கூப்பிட்டுட்டு போனாங்க. நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன். முடிச்சுட்டு நான் ஒரு பையன், நாங்கள் வேலை பார்த்து நம்ம ஊர் பையனை வேட்பாளராக அறிவிக்கிறேன், அவனை வேட்பாளராக போடக்கூடாது, நீக்கணும்னு வந்து என்கிட்ட பஞ்சாயத்து. இந்த ரூம்குள்ளே அன்புமணி தனியாக போய் கோச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டான். என்கிட்ட வந்து அவனோட அன்புமணியோட அக்காங்க என் ரெண்டு மகளுங்களை வர வச்சு நின்னா என்னன்னு அவங்க அன்னிக்காக, அண்ணி அல்லது அவருக்கு இதாக இருந்தாலும் அந்த முறை தானே, நின்னா என்ன அப்படின்ற மாதிரிலாம். அதே போல் அவர் பேர பிள்ளைங்களை கூட்டியாந்து என்கிட்ட கெஞ்சி வாதாடி போராடி சௌமியா தான் நிற்க வைக்கணும், நீங்கள் கையெழுத்து போடணும். அவன் நிற்கலையான்னு நான் கேட்டேன், அவனாச்சும் நிற்கலாம் இல்லைன்னா சௌமியா தான் நிற்கணும்னு என்னைய கையெழுத்து போட வச்சு வாங்கிட்டு போயிட்டாங்க. மிரட்டி கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமா அன்புமணியை தலைவராக்கணுதும் சௌமியா தான், தர்மபுரியில இவரை போய் ஆட்களை வச்சு மைண்ட் வாஷ் பண்ணி வாங்கிட்டு போனதும் சௌமியா தான்னு போட்டு உடைச்சிருக்காங்க.
இப்போ ராமதாஸ் மருமகள்கிட்ட தோத்துட்டாரு அரசியல்ல. அவர் குடும்பத்துல ஏற்கனவே அத கட்சியை வந்த விஷயம் என்னன்னா, பொலிட்டிக்கலா என்னைக்கு வந்து இளவரசன் கொலை செய்யப்பட்டாரோ அன்னைக்கே வந்து பாமகவினுடைய ஹிஸ்டரி வந்து
குடும்பத்துல குடும்பத்துல குடும்ப அரசியல் இல்ல, இளவரசன் கொலை பாமக எப்படி கையில் எடுத்ததுங்கிறதுல இருந்தது பொலிட்டிக்கல் வெப்பனாக அதை மாத்தி அன்புமணி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயித்தது என்பது இருக்கு இல்லையா, அங்க தொடங்கியது வீழ்ச்சி.
ஆமா அங்கேயே பொலிட்டிக்கலா ஸ்பாயில்ட் ஆயிடுச்சு பாமக. ராமதாசனுடைய எல்லா உழைப்பும் அன்னைக்கே காலி ஆயிடுச்சு, மொத்தமாக அவுட் ஆயிடுச்சு,
அவர் என்னைக்கு அந்த ஜீன்ஸ் பேண்ட் கூலிங் கிளாஸ்ன்னு பேசினாரோ அவருடைய கம்ப்ளீட் கிரெடிபிலிட்டி, அவர் வந்து அந்த தமிழ் குடிதாங்கியா இருந்த காலமெல்லாம் கான் ஆர் தி டேஸ்ங்கிற மாதிரி எல்லாம் கடந்த காலத்தின் கரி நிழலா புதைக்கிற இடத்துக்கு போயிருச்சு.
கிரெடிபிலிட்டி முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்ப கடைசியில மிச்சமா இருந்தது என்ன அப்படின்னா, ஒரு ஸ்கெலிட்டனாக இந்த கட்சி இருந்துகிட்டு இருந்துச்சு, ஒரு நாலு பர்சன்டேஜ் ஓட்டோட
இல்ல அதான் நீங்க கேட்டீங்க, அரசியல் பிரச்சனையா குடும்ப பிரச்சனையானா, கட்சி என்பது குடும்ப சொத்தாக இருக்கும்போது அது குடும்ப பிரச்சனை அப்படிங்கிற இடத்துக்கு
குடும்ப பிரச்சனை மாறிடுச்சு. இன்னைக்கு அல்டிமேட்டா இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவனுக்கு வந்து தலைமை பொறுப்பே கிடையாது, தலைமை பதவி தகுதியே இல்லைங்கிறாரு.
தலைமை ப- பண்பே கிடையாது.
அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு, மிரட்டி வாங்கிட்டாங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், தலைமை பண்பு இல்லாத ஒருத்தர் நீங்க சொல்றீங்க, தலைமை பண்பு இல்லாத ஒருத்தரை நீங்க ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தலைவராக்க வேண்டிய தேவைங்கிறது வருது.
இப்ப அடுத்த பிட்ட போடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நான் தான் தலைவர் இருந்து, அதாவது இதை நான் பார்த்து பார்த்து உருவாக்கின கட்சி, நாற்பத்தி மூணு வருஷமா அந்த கட்சியை நான் வளர்த்துருக்கேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீ தலைவராக இரு, என் காலத்துக்கு நான் இருக்கேன்னு கேட்கறது எனக்கு அசிங்கமா இருக்கு, நான் எதுக்கு இப்படி போய் கெஞ்சணும் அப்படின்னு கேட்டுட்டு நான் தான் தலைவராக இருக்கேன்ட்டார் டக்குன்னு.
ஆமா,
நான் தான் இப்ப தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கூட்டணி பேசுவதை என்கிட்ட தான் வரணும், என்கிட்ட தான் முடிவு பண்ணணும்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. இந்த கட்சியை வளர்க்கறதுல அன்புமணிக்கு விருப்பம் இல்லையோங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் கேட்கிறாரு.
இல்ல அதை அதை ஃபர்ஸ்டே சொல்றாரு.
நான்
கட்சி விருப்ப அதாவது கட்சி வளர்வதில் விருப்பம் இல்லை, கட்சியை வச்சு சம்பாதிக்க தான் அவர் விரும்புறாரு அப்படிங்கிறத வந்து அடிக்கோடிட்டு அவர் பேசுறாரு. பட் கடந்த காலம் நடந்த எல்லா பஞ்சாயத்துகளுமே பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப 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 பாமக மேல அன்புமணி, பொட்டிமணி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசப்பட்டுச்சு இல்லையா?
என்ன
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பணத்துக்காக மட்டுமே நடந்த உரையாடல்கள் அப்படிங்கிறப்ப நான் என்ன கேட்குறேன், தெளிவா வளவ நம்ம ஓப்பனா பேசுவோம். பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. நூறு சதவீதம் ஜெயிக்க முடியாதுன்னு இப்போ நீங்கள் இப்படி நம்ம ஆஃபீஸை விட்டு கீழே போய் ஒரு பொட்டி கடையில் இருக்கிற அண்ணனா இருக்கட்டும், இல்லை வந்து ஆட்டோ ஓட்டுற அண்ணாட்டும், அண்ணே பாமக வந்து பாஜகவோட சேருது, பாஜகவில் சேர்ந்தா ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் அந்த அண்ணன் கரெக்டாக சொல்லுவார். இதுக்கு ஒன்றும் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டு, இதுக்கு ஒன்றும் டேட்டாஸ் நம்பர்ஸ் எல்லாம் போட்டு பர்சன்டேஜ் எல்லாம் போட்டு அனலைஸ் பண்ண வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் பாஜக கூட சேர்ந்தா தோல்விதான். தோக்கக்கூடிய ஒரு கூட்டணியில சேர்றதுக்கு அன்புமணி ரொம்ப வலுக்கட்டாயமாக திணிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே பாஜகவோட தான் இருக்காரு.
ஒரு முறையல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை மோடியோட இந்த மூணு டென்யூர்லயும் கான்ஸ்டன்டா என்டிஏ கூட்டணியில இருந்த ஒரு ஆள் யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சி.
ஆமா, பாட்டாமணி. இப்ப இதுல என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு பக்கம் இது வந்து ஒரு பெரிய பார்கெயினான பணம் கைமாறுது அப்படிங்கறத வந்து தான் பல பேர் சொல்றாங்க. ஒண்ணு, ஏதாவது ஒரு வகையில ராஜ்யசபா போஸ்ட் கிடைக்கும், ஏதாவது ஒரு வகையில மினிஸ்டர். அப்போ உங்க பையன் அவருக்கு மினிஸ்டர் போஸ்ட்டுக்காகவும் பணத்துக்காகவும் மொத்த அந்த ஸ்கெலிட்டன் பாமகங்கிற ஒரு ஒரு எலும்பு தான் இருக்கு அந்த கட்சிக்கு, அதை அடமான வச்சு நாசம் பண்றாரு. அதை ராமதாஸ் வாயிலே வந்துருச்சு, இவன் பணத்துக்காக எல்லாம் செய்யறான்ப்பா அப்படின்றாரு.
இல்ல இல்ல இப்ப இதை விட அவங்க கூட இந்த ரெண்டு பக்கம் கொடுத்தா அன்புமணி போவாரா மாட்டாராங்கிறதுங்கிறது வேற விவாதம்.
ஆ
மற்ற ரெண்டு கட்சிகள் அதை விட பெரிய அளவுக்கு நெகோசியேஷன்ஸ் இன்னைக்கு ஓப்பனா எலெக்ஷன்ங்கிறது அப்படியான ஒரு காஸ்ட் மாறின இடங்கிறது
இல்ல, இது நெகோசியேஷனை தாண்டி ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்குங்கிறேன். பணம் பணத்தை தாண்டிய ஒரு நெகோசியேஷனுக்கும் போயிருக்கிறதா நான் ஃபீல் பண்றேன்.
அதுதான். இது வந்து வெறும் கேபினட் பர்த்தா, இல்ல கடந்த கால வழக்குகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதா, இல்ல அதையும் தாண்டி அடிப்படையில இவங்க நம்பக்கூடிய புராண கதைகளை தூக்கி பிடிக்கக்கூடியதாக ஹிந்துத்துவா இருக்கிறது அப்படிங்கிற இடம் தான்.
ஏன்னா இது வந்து அதுதான் வளவன் மெயினே. இப்போ நீங்க இங்கே தான் இப்போ பாயிண்ட்டுக்கு வரீங்க. விஷயம் என்னன்னா, சௌமியா அவங்களா இருக்கட்டும் இல்லை அன்புமணியா இருக்கட்டும், இந்த பேக்கேஜ் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாக்குள்ளதான் போய் நிக்குது.
ஒரு டாக்டருக்கு படிச்சுட்டு நம்மளாம் நெருப்புல இருந்து பிறந்தோம்னு நீங்க க்ரௌடை அட்ரஸ் பண்றீங்கன்னா அது என்ன?
ஆ கிளைம்.
இன்னைக்கு அவரே கேட்கிறாரு, உங்களுக்கு புராணத்திலாம் நம்பி இருக்கேன்னு ராமதாஸ் கேட்கிறாரு, இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு பக்கத்துல ஒருத்தர் இல்லைன்ட்டாரு, உங்களுக்கு இல்லையா அப்படின்ட்டு கேட்டேன்னா அவங்களுடைய அந்த அக்னி நெருப்பு அந்த கதைகள் எல்லாம் புராணம்னாலும் அவர் இன்னொரு உதாரணம் சொல்றாரு. அதுல அஃப்கோர்ஸ் அதுல ஃபேக்சுவலி ஒரு பிழை இருந்தாலும் கூட, ராமரை பதினாலு வருஷம் காட்டுக்கு போன்னு தசரதன் சொன்னதும் அன்றலர்ந்த மலரை போல முகத்தோடு ராமன் கிளம்பி போனான், இது ஒரு புராண கதை அப்படின்னு அவர் அந்த உதாரணத்தை சொல்றாரு. கதைப்படி தசரதன் செத்து போயிடுவாரு, அவர்கிட்ட அதை கன்வே பண்ணி போக சொல்றது கையேயா தான் இருக்கும் அப்படிங்கிறது தனி விவாதம்.
ஆமா,
ஆனாலும் அவர் சொல்ல வர அந்த உதாரணம் இருக்குல்ல, இது வந்து ராமாயணத்தை எடுத்தாருங்கிறதுக்காக இல்லை, காட்டுக்கு போ அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொல்ல போறேங்கிறதுக்காக அதை எடுத்து கையாளுறாராங்கிற ஒரு கேள்வி.
இல்லை என்னோட வாரிசே இல்லைன்ட்டாரு.
அரசியல் ரீதியா வந்தவங்கிட்ட கேட்குறாரு, நீங்க வந்து வாரிசுக்கு தான் அரசியல் இதை கொடுக்கணும்னு கிடையாது, வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் நீங்க எனக்கு பதிலாக அந்த நாற்காலியில் உட்காந்துக்கிறீங்களா, எனக்கு அடுத்து நீங்க வரீங்களான்னு ஒவ்வொரு ஆளாக கேட்குறாப்புல.
ஆமா, அரசியல்.
ஜாலியாக அதை க நகைச்சுவையை அது மாற்றி கலகலன்னு கொண்டு போறாராம். அது நீங்க இருக்கிறீங்களா, நீங்க வரீங்களா என் இடத்துக்கு, என் சேருக்கு, என்னுடைய நாற்காலிக்கு, எனக்கு அப்புறம் நீங்க வாங்க வா அரசியல் வாரிசா அப்படின்லாம் கேட்டுட்டு இது பண்றாப்புல. இதுல எப்பதாங்க முடிவடையும்னா நீங்களே ஒரு நல்ல ஜோசியரா சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
ஆனா நீங்களே ஒரு நல்ல ஜோசியரா கூட சொல்லுங்க, கேட்போம், எனக்கு நம்பிக்கை இல்லை தான் இருந்தாலும் கேட்போம் எப்போ முடியும்னு அப்படின்லாம் சொல்றாரு. இப்போ இந்த சௌமியாவினுடைய வேண்டுதல்ங்கிறத தாண்டி பாஜக அப்படிங்கிறதும் இதுல இன்னொன்று ஒரு சார்ஜ் வைக்கிறாரு. அன்புமணிட்டு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு நாற்பது ஐம்பது தொகுதியாவது பார்த்து நம்ம வேலையை இப்பவே ஆரம்பிக்கணும். முன்னாடியே சொல்லியிருக்காரு, ஆரம்பிச்சோம்னா தான் அங்கே நம்ம ஸ்ட்ரென்தன் ஆகும்போது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வரும்போது நம்ம ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருந்து நெகோசியேஷனுக்கு போக முடியும். நீ எங்கள் கட்சி வேலையை செய்யி, ஒருங்கிணைச்சு வேலையை பாரு அப்படின்னு நான் ஒரு நாற்பது ஐம்பது தொகுதியாவது டார்கெட் பண்ணி செய்யணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் அவன் கேட்கல, அதை பண்ண மாட்டேங்கிறான். இது ஏன்னு எனக்கு தெரியல.
இல்ல அதுலயே வந்து ராமதாஸ் வந்து ஒரு விடையும் சொல்றாரு அந்த விஷயத்துக்கு. அவருக்கு வந்து கட்சியை வளர்க்கறதுக்கான ஐடியாவே இல்லை, பணம் சம்பாதிக்கிற ஐடியா தான் வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் அவர் பேசுறாரு. முழுக்க முழுக்க இந்த கட்சி அப்படிங்கிறது ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி மாத்திட்டாங்க பாமகவை அப்படின்னு அவரும் ஃபீல் பண்றாரு. அதில் பொலிட்டிக்கலா அது வந்து ஒரு
பொலிட்டிக்கல் டூலாக இருந்தது இன்னைக்கு மானிட்டைசேஷன் பண்ணுறதுக்கான இதாக மாறி போச்சு அப்படின்னு
ஆமா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு இது எலெக்ஷன் வரும், ஒரு கூட்டணி வைக்கலாம், அந்த கூட்டணியோட சேர்ந்து ஒரு பணத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து அன்புமணி வந்துட்டாரு அப்படிங்கிறதான் வேற வேற லாங்குவேஜில் வந்து அவர் சொல்றாரு. ரெண்டாவது, குறைந்தபட்சம் பாமக வந்து இந்த முறை பாஜகவோட கூட்டணி வைக்க கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருக்கு. ஏன்னா அந்த பஞ்சாயத்து கரெக்டாக பாருங்க, வெடிக்கிறது எப்போ அப்படின்னா போன தடவை அமித்ஷா வந்தப்ப, திருப்பி இந்த தடவை அமித்ஷா வர்றப்ப. இப்போ இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தையில வந்து நாங்க வந்து பாஜகவோட உறுதியா இருக்கிறோம் அப்படின்னு அன்புமணி போய் எந்த காரணத்துக்கு கொண்டும் கை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு. அதனால அந்த பஞ்சாயத்தை அவர் திருப்பி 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 கிளப்பிட்டே இருக்காரு. குருமூர்த்தி வந்து அதனுடைய நோக்கம் என்ன? இப்போ வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் ராமதாசும் அன்புமணியும் ரெண்டாக பிளக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ரெண்டு பேரும் தனித்தனியாக நிற்கிறாங்க, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்துருச்சு. ரெண்டு பேரும் வந்து இந்த தேர்தலை சந்திக்கும் போது தனித்தனி முகங்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த இடம் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக போயிடும். வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த சீட்டு தொண்ணூறு சீட்டுன்னு நினைக்கிறேன். அது மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க திமுக வந்து கேக் வாக்கா இருக்கும். அவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறிடும். இந்த வெற்றி கிடைச்சிடக்கூடாது. குறிப்பாக அங்கே வந்து வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒரு கணிசமான வாக்கு வங்கியோட அதே சமயத்தில் வந்து சீட்ஸ் ஜெயிக்கணும் அப்படின்னா முழுக்க முழுக்க பாமகவினுடைய உதவி தேவை அப்படிங்கிறதுல அவங்க இருக்காங்க. இதில் இன்னும் ரொம்ப குறிப்பாக சொல்ல போனால் பாமகவினுடைய அந்த பெல்ட்டுக்குள்ள பாஜகவினுடைய கேண்டிடேட்ஸை நிற்க வைக்கும் போது சட்டமன்றத்துக்குள்ள இனிமே பாஜக ஆட்கள் ஒரு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எக்ஸ்ட்ரா உள்ள போகலாம். அதாவது பாஜகவுக்கான முகங்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள் கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு பாமக பாஜக கூட்டணியில பாமக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து தொடர்ச்சி அமித்ஷாவும் மற்றவங்களும் பார்க்குறாங்க. அதனாலதான் குருமூர்த்தி தெரிச்சு ஓடுறாரு, எப்படியாவது சமாதானம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. குருமூர்த்தி வந்தது தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு இன்னைக்கு மருத்துவரை சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு. ட்ரால இருக்கான்.
டிரால ட்ரால் வந்துச்சு.
பேச்சுவார்த்தை ட்ரால இருக்கு அவங்க தனிப்பட்ட முறையில்.
இவர் அங்கே போனார், அவர் இங்கே வந்தார், பேசினாங்க, இது ஒன்றும் முடியல, அவ்வளோதான்.
இதில் க கடைசியாக ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஏன் சார்பில் இருந்தவரை கடத்தி கொண்டு போய் எங்கேயோ அடைச்சி வச்சிருக்காங்கிற நிலைமைக்கு போயிட்டாப்புல.
ஆமாம்
கட்சியினுடைய பொதுச் செயலாளரை காணா வடிவேல் ராவணனை, அவரை ஏதோ ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டலில் கொண்டு போய் வச்சுருக்காங்க.
ஆமாம்
அவருக்கு தண்ணி குடிக்க கொடுக்குறாங்களா, மினரல் வாட்டரா, இல்லை எதுவும் ச இது லிக்கர் கொடுக்குறாங்களான்னு தெரியல, மது கொடுத்து அவரை மயக்கி அடைச்சி வச்சிருக்காங்களான்னு தெரியல, அவரை கண்டுபிடிச்சி கொடுத்தா நான் நூறுரூவா பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் அறிவிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அதாவது என் தரப்பு ஆட்களாக இருக்கக்கூடியவங்க சப்போர்ட்டிவாக இருந்தவங்களாம் கூட இவங்க கடத்தி கொண்டு போயிட்டாங்க. ஜி கே மணி மனசுடைஞ்சு போய் ரெண்டு நாளாக ஃபோன் எடுக்க முடியாமல் அவர் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசுகிறாரு.
ஆமாம் ட்ரீட்மெண்ட் இருக்காரு அப்படிங்கிறாங்க.
ஸோ ஆக மொத்தமாக நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதமாங்கிறத நோக்கி போகுது.
முடிந்து விட்டு
பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நான் தான் தலைவர், அன்புமணி தலைவராக கிடையாது, ஆகணும்னா பொதுக்குழு தான் முடிவு எடுக்கணும், தொடரலாம் முடியாதுன்னு அவராக பல விஷயங்களை பேசியிருக்காரு. இதுக்கு யார் முற்றுப்புள்ளி வைக்க போறான்னு தெரியல. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தைலாபுரம் பேசுபொருளாக மாறுகிறது அப்படிங்கிறது தான். இது என்னென்ன பேசுபொருளாக மாறக்கூடியவர்களுக்கும் இது பலம் இல்லைங்கிறது தான் அடிப்படையில் பார்க்கணும்.
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் பலவன்.
எப்படி போகுது?